குற்றம் நடந்தது என்ன?
சுமார் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை தனது காற்சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த இந்திய வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அவரிடம் இருந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தெட்டு கிராம் எடையுடைய ஒன்பது தங்க பிஸ்கட்டுகளும் மேலும் மூன்று தங்க பிஸ்கட் துண்டுகளும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்தியாவின் சென்னையில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்த சந்தேக நபர் நேற்று பிற்பகல் பெங்களூர் செல்லவிருந்த போதே கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தங்க பிஸ்கட்டுகள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கணவன் மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததுடன் தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இச்சம்பவம் மிகுந்தலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட குஞ்சிக்குளம் பகுதியில் நேற்று பதிவாகியுள்ளது. குஞ்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய ஆணும் ஐம்பத்தாறு வயதுடைய பெண்ணுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும் இதேபோன்று கடந்த ஆறாம் திகதி இரவு ஏற்பட்ட தகராறின் பின்னரே கணவன் மனைவியை கொலை செய்து பின்னர் தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளமை போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி குற்றம் நடந்த இடத்தில் இருந்து போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகிந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.